ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் சேனலில் மோர் மிளகாய் வத்தல் தான் போட போகிறோம். மோர் மிளகாய் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி வயல் வேலை செய்கிறவங்களுக்கு, வேலையை, அதாவது நம்ம கிராமங்களில் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஒரு அருமையான தொட்டுக்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கிராமங்களில் உள்ள எல்லாருக்குமே மோர் மிளகாய் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ கிராமங்கள்னு கிடையாது, எல்லாருக்குமே பிடிக்கும். இருந்தாலும் கிராமங்களில் மேக்ஸிமம் பழைய சோறுலாம் சாப்பிடும்போது இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது க்ளவுஸ் இருந்தால் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர் வந்து கையில் கட்டிக்கோங்க. ஏன்னா அது மிளகாய் நம்ம குத்தி வச்சோம்னா அந்த மிளகாய் உள்ள சாரெலாம் கையில் பட்டுட்டு அது வந்து ரொம்ப எரிய ஆரம்பிச்சிடும் கை. அதுக்காக வந்து நான் இப்போ வந்து ஒரு பேப்பர் 2 கையிலையும் வந்து பிளாஸ்டிக் கவரை வந்து கட்டிட்டு இந்த மாதிரி உங்கள்கிட்ட கோனூசி இல்லைனா ஊசி இல்லைனா ஏதாவது ஒரு பெரிய கம்பி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி 2 சைடும் வந்து ஓட்டை போட்டுக்கணும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் குண்டு மிளகாவும் இல்லாமல் ரொம்ப நீல மிளகாவும் இல்லாமல் இந்த மிளகாய். இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டேன். குத்தி எடுத்துகிட்டு இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் டப்பா வந்து எடுத்திருக்கேன். வேறு எதுவும் எடுக்காதீங்க, சில்வர் அந்த மாதிரிலாம் எடுக்காமல் பிளாஸ்டிக் எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக அந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மோர், புளிச்ச மோர் வந்து சேர்த்துக்கணும். நல்லா மோர் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க நிறையா. அது கூட கொஞ்சமாக வடித்த கஞ்சி வந்து சேர்த்துக்கணும். அரிசி நம்ம சாதம் வடிக்கிறோம்ல, வடித்த கஞ்சி, அதை சேர்த்துட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு நைட்டு அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு மறுநாள் காலையில் நல்லா வெயிலில் ஒரு துணி விரிச்சிட்டு நான் வந்து சொசைட்டி வேஷ்டியை தான் வந்து அலசிட்டு நான் எப்போதுமே வடகம் காய வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ வந்து விரித்து வச்சுருக்கேன். 4 பக்கமும் ஏதாவது வெயிட் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மிளகாயை மட்டும் அதில் தண்ணியெல்லாம் கீழே இருக்கும் அந்த மோர், அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு மிளகாயை மட்டும் தூக்கி நம்ம காய வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு 4 நாள் காஞ்சதுக்கப்புறம் நல்லா வெயிலில் ஒரு 4 நாள் காய வச்சா போதும். வெயில் இல்லைன்னா இன்னும் ஒரு 2 நாள் சேர்த்து காய வைங்க. காய வச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து மோர் மிளகாய் வந்து ரெடி ஆயிரும். இதை அப்படியே கொஞ்சமாக ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதை போட்டு வறுத்து எடுத்துட்டோம்னா நம்ம சாம்பார் இப்படி எது எது, அதாவது பழைய சோறு, சுடுகஞ்சி, சாம்பார் சாதம், மோர் சாதம், இப்படி எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி மோர் மிளகாய் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சதா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து தயிர் சாதத்துக்கு தான் வந்து மோர் மிளகாய் வறுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுவும் தயிர் சாதத்துக்குள்ள ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். Okay friends, thank you, bye.
Bye.